விவசாயம் செய்யும் அனைத்து தோழர் தோழிக்கும் வணக்கம். இன்னைக்கு பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் தேங்காய் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம். நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மொதல் அன்சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம். அதிகபட்சமாக தொண்ணூற்றேழு ரூபா பத்தொம்போது பைசாக்கு போயிருக்குது. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாக்கு போயிருக்குது. இப்போ சல்ஃபர் பருப்பை பற்றி பார்க்கலாம். சல்ஃபர் பருப்பு அதிகபட்சமாக தொண்ணூத்தாறு ரூபா இருபத்தெட்டு பைசாக்கு போயிருக்குது. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாக்கு போயிருக்குது. சராசரியாக சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசாக்கு போயிருக்குது. இப்போ இரண்டாம் தரம் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம். இதோட அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அறுபத்தொம்போது பைசாக்கும் குறைந்தபட்ச விலை ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாக்கும் போயிருக்குது. சராசரி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு பைசாக்கு போயிருக்குது. மொத்தமாக எவ்வளோ வரவு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோ வந்திருக்குது. இதோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சத்துக்கு விற்றுருக்குது. போன டைமை விட இந்த டைம் நல்ல ரேட்டுக்கே தான் போயிருக்குது. அதனால விவசாயிகளுக்கு ஏற்ற முகம்தான்.